ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சயூரியின் அம்மாவும் கஸ்தூரியும் மூன்று நாய்களும் தலை தெறிக்க ஓடி வருவதைக் கண்டு பிறைசூடன், மகிழன், புகழேந்தி மூவரும் திகைத்து போயினர். மூவரையும் ஒன்றாக கண்ட சயூரியின் அம்மாவுக்கு சந்தேகமே வந்துவிட்டது. தம்பி, நீங்க எல்லாரும் எங்க போறீங்க? அவர் கேள்வியில் சந்தேகம் மறைந்திருப்பதை உணர்ந்த பிறைசூடன் ஏதோ பிரச்சனை என்பதையும் புரிந்து கொண்டு, அம்மா உங்ககிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல. சிந்து கோட்டையூர் பொண்ணு. ஆனா அவ இப்போ கோட்டையூர்ல ஏதோ ஆபத்துல சிக்கி இருக்கா. அவளை காப்பாத்ததான் நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த விஷயம் சயூரிக்கு தெரியுமா? ஆமா தெரியும். கஸ்தூரி சொல்லி சயூரிக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனா அந்த விஷயம் இப்ப கஸ்தூரி சொல்லிதான் எனக்கே தெரியுது. அப்படின்னா எந்த சந்தேகமும் இல்ல, சயூரி கோட்டையூர் தான் போயிருக்கணும். அவ கஸ்தூரிய பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வீட்டுல இருந்து கிளம்புனா. ஆனா இப்போ வீட்டுல இருந்த வாழை காணும். அவ கண்டிப்பா கோட்டையூர் தான் போயிருப்பா. கோட்டையூரா? அனைவரும் அதிர்ச்சியோடு கேட்க, ஆமா தம்பி, பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, சீக்கிரமா போலாம். நானும் உங்க கூட கோட்டையூர் வரேன். அவர் அவசரப்படுத்த, அம்மா நீங்க கார்ல ஏறுங்க பிறைசூடன் கூறியதும் அவர் காரில் ஏறி அமர்ந்தார். அவரோடு ஓடி வந்த அந்த மூன்று நாய்களும் அவரை பார்த்து பரிதாபமாக குரைத்தன. அண்ணா, இவங்க மூணு பேரையும் கார்ல ஏத்த இடம் இல்லையே, இப்ப என்ன பண்றது? மகிழன் கேட்க, அட ஆமா, இன்னும் ஒரு காரை எடுத்துட்டு வந்திருக்கலாமோ? புகழேந்தி யோசனையோடு கூற, இப்ப என்ன பண்றது? நான் போய் என் காரை எடுத்துட்டு வந்துடவா? புகழேந்தி கேட்டான். அவர்கள் அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் அது வழியாக பிறைசூடனின் அப்பாவின் கார் வந்தது. இதே நேரம் பேருந்து நிலையம் சென்று கொண்டிருந்த சயூரியின் ஆட்டோ ஏதோ என்ஜின் கோளாறு காரணமாக வழியில் நின்று போனது. ஆட்டோ டிரைவர் ஆட்டோவிலிருந்து இறங்கி என்ன பிரச்சனை என்று பார்த்தார். ஆனால் அவரால் சரி செய்ய முடியாத ஏதோ ஒரு பிரச்சனை. அவர் தன் செல்போனை எடுத்து ஏதோ எண்ணிற்கு எல்லாம் அழைத்தார். அதன் பிறகு சயூரியின் அருகில் வந்தவர், அம்மாடி, இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தா ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வரும். நீ அங்கிருந்து ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறியா? எனக்கு தெரிஞ்ச ஆட்டோவுக்கெல்லாம் போன் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாரும் சவாரியில இருக்காங்க. நீ போற வழியில கூட ஏதாவது ஆட்டோ வரலாம், நீ ஏறி போம்மா. இங்கேயே நின்னுட்டு இருந்தா ஒருவேளை எந்த ஆட்டோவும் கிடைக்காம போலாம். என் வண்டியில பெரிய பிரச்சனை, ஒர்க் ஷாப்ல இருந்து யாராவது வந்தாதான் ஸ்டார்டே பண்ண முடியும். ஆட்டோ டிரைவர் கூற வேறு வழியின்றி அவருக்கான காசை கொடுத்து விட்டு நடக்க ஆரம்பித்தாள் சயூரி. பிறைசூடன் சயூரியை கண்ட அதே இடத்தை அவள் எட்டும் போது சாலையோரம் நிற்கும் அந்த மரத்தில் விழி மூடி சாய்ந்திருக்கும் பிறைசூடனையும் அவன் மார்பில் முகம் புதைத்து நிற்கும் அந்த பெண்ணையும் கண்ட சயூரிக்கு தூக்கி வாரி போட்டது. இவர் என்ன இங்க ஏதோ ஒரு பொண்ணோட நிக்கிறாரே. அவர்களை நெருங்கிய சயூரி, கண்ணா நீங்க என்ன இங்க?
என்று கேட்க சயூரியின் அந்த குரலை கேட்டு வியப்போடு விழிகளை திறந்து அவளை பார்த்தான் பிறைசூடன். அவன் மார்பில் முகம் புதைத்து நின்று கொண்டிருந்த அந்த பெண் தலையை உயர்த்தும் போதுதான் சயூரிக்கு மேலும் அதிர்ச்சி. அந்த பெண், அது அவள்தான். ஆம், அவளேதான். அவளுக்கு எதுவும் புரியவில்லை. நாங்க உன் கண்ணுக்கு தெரியுறோமா? பிறைசூடன் கேட்கும் போதுதான் அவனோடு நின்று கொண்டிருக்கும் சயூரியின் விழிகளை பார்த்தாள் சயூரி. அச்சு அசல் அவளை போன்றே இருக்கும் அந்த சயூரியின் விழிகள் மட்டும் சாதாரண விழிகளாக இருக்கிறது. நீங்க ரெண்டு பேரும்? நாங்க தான் உங்க பாதுகாவலர்கள். உங்க கூடவே உங்க வீட்லயே இருந்தோம். ஆனா உங்க கண்ணுக்கு தெரியல, உங்க கூட பேசவும் முடியல. எங்க சக்திகள் குறையும் போது நாங்க இங்க வந்துடுவோம். இங்க ஒரு கோயில் இருக்கு, அங்க வந்து நாங்க தியானத்துல உட்காருவோம். எங்க சக்தி அதிகமாகும், திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுவோம். அப்படி நாங்க எங்க சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்காக இங்க வரும்போதுதான் இதுவரைக்கும் பிறைசூடன் கண்ணுக்கோ உன் கண்ணுக்கோ தெரியாத நாங்க பிறைசூடன் கண்ணுல சிக்கணும். ஆனா பிறைசூடனுக்கு எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிற ஒரு நிலையில நாங்க அப்ப இருக்கல. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கோயில் கதவு திறக்கும். அந்த நேரத்துல நாங்க கோயில் வாசல்ல இல்லாம இருந்தா கதவு திரும்பவும் மூடிக்கும். அது மூடிட்டா இன்னும் ஒரு மாசம் கழிச்சுதான் அந்த கோயில் கதவு எங்களுக்காக திறக்கும். அது வரைக்கும் நாங்க எந்த சக்திகளும் இல்லாம உங்களுக்கு உதவவும் முடியாம அலைஞ்சு திரியணும். அதனாலதான் எதுவும் பேசாம போயிட்டோம். எந்த நிகழ்வால நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா பிரிஞ்சிடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது விதி, தடுக்க எங்களால முடியாது. இதோ இப்போ உன்னுடைய கண்ணுக்கும் நாங்க தெரிகிறோம்னா ஆபத்து நெருங்கிடுச்சுன்னு தான் அர்த்தம். இதே நேரம் பிறைசூடனின் அப்பாவிடம் சிக்கிக் கொண்ட பிறைசூடனின் குழு வேறு வழியின்றி உண்மைகளை அவர்களிடம் கூற நேர்ந்தது. என்னங்க பாத்தீங்களா, இவங்க ஏதோ ஆபத்தை பார்த்து போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் என் மனசு படபடான்னு அடிச்சுக்கிச்சு. கோயிலுக்கு போலான்னு நான் சொன்னது நல்லதா போச்சு. அம்மா கூற, ஆமா, என் மனசுல கூட ஏதோ ஒரு தவிப்பு இருந்துட்டே இருந்தது. சரி, அதை விடுங்க, நாங்களும் உங்க கூட கோட்டையூர் வரோம். ரெண்டு பிள்ளைகளையும் அனுப்பிட்டு நாங்க மட்டும் எப்படி இங்க தனியா இருக்க முடியும்? மகிழா, அது வேண்டாம். நாம போற இடம் ரொம்ப ஆபத்தான இடம். நம்மளையும் காப்பாத்திக்கிட்டு இவங்களையும் காப்பாத்த முடியாது. தேவையில்லாம எல்லாருமே பிரச்சனையில சிக்கிப்போம். அவங்கள வீட்டுக்கு போக சொல்லு. பிறைசூடன் கூற, முடியாது. நீங்க ஆபத்துல இருக்கும்போது நாங்க எப்படி நிம்மதியா இங்க இருக்க முடியும்? மகிழனும் அப்பாவை தடுத்து பார்த்தான். ஆனால் அப்பா கேட்பதாக இல்லை. வேறு வழியின்றி அவர்களையும் தங்களோடு சேர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்க, சயூரியின் அம்மாவும் மூன்று நாய்களும் பிறைசூடன் அப்பாவின் காரில் ஏறிக்கொள்ள பயணம் மீண்டும் தொடர்ந்தது. கார் சயூரியை சாலையில் பார்த்த அந்த இடத்தை நெருங்கும் போது பிறைசூடனின் மனத்திரையில் அந்த காட்சி ஓடி வந்து அவனை ஏதோ செய்ய விழிகளை இழுத்து மகிழன் மீது நட்டான். ஆனால் அந்த மரத்தை நெருங்கும் போது பிறைசூடனின் விழிகள் அவனையும் மீறி வெளியே பாய்ந்தது. மரத்தில் சாய்ந்து நிற்கும் தன்னை போன்ற அந்த இளைஞனையும் சயூரியையும் கண்டு திகைத்து போனவன், மகிழா காரை கொஞ்சம் நிறுத்து என்றான். என்ன ஆச்சுன்னா ஏன் காரை நிறுத்த சொல்ற? அவனது அந்த கேள்வியிலிருந்து மரத்தில் சாய்ந்து நிற்கும் அந்த இருவரும் அவன் கண்ணுக்கு தெரியவில்லை என்பது பிறைசூடனுக்கு புரிந்தது. நீ காரை நிறுத்து, நான் சொல்றேன். மகிழன் காரை நிறுத்த பின்னால் வந்த அப்பாவின் காரும் அந்த காரின் பின்னால் வந்து நின்றது.
தனக்கு முதுகை காட்டி நிற்கும் அந்த பெண் அது சயூரி அல்லவா? பிறைசூடன் காரிலிருந்து இறங்கி சயூரியை நோக்கி நடக்க மற்றவர்களும் காரிலிருந்து இறங்கிக் கொண்டனர். மூன்று நாய்களும் ஓடி சென்று மரத்தில் சாய்ந்து நிற்கும் பிறைசூடன் சயூரி மீது பாசமாக ஏறிக்கொள்ள அவர்களும் அவற்றை பிடித்து கொஞ்ச ஆரம்பித்தனர். நாய்களை கண்டதும் சட்டென்று தலையை திருப்பி பார்த்தாள் சயூரி. தன்னை நோக்கி வருகிறான் பிறைசூடன். மற்றவர்களின் கண்ணுக்கு சயூரி மட்டுமே தெரிகிறாள். மூன்று நாய்களும் அந்த மரத்தில் தான் தாவி ஏறுகின்றன என்றுதான் அனைவரும் நினைத்தனர். சயூரி ஏன் தனியாக இந்த சாலையில் நிற்கிறாள் என்றுதான் அவர்கள் யோசித்தனர். என்ன நடந்திருக்கும் என்பது பிறைசூடனுக்கு புரிந்துவிட்டது. சயூரியின் அருகில் வந்த பிறைசூடன், நான் இவங்க ரெண்டு பேரையும் தான் பார்த்துட்டு உன்னை தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அவன் கூறி முடிப்பதற்குள் அவனை கட்டி கொண்டு அழுதாள் சயூரி. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, நானும் ஏதேதோ கோபத்துல பேசிட்டேன். நீ எதுக்கு மன்னிப்பு கேக்குற? நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் தானே உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இங்க என்ன நடக்குதுன்னா எனக்கு எதுவும் புரியல மகிழன் கேட்க நடந்ததை பிறைசூடன் கூற, அப்படியா? அப்படின்னா உங்க ரெண்டு பேர் மாதிரியே ரெண்டு பேர் இங்க நிக்கிறாங்களா? ஆமா நிக்கிறாங்க. ஆனா அந்த சயூரி கண்கள் நீல நிறத்துல இல்ல. அப்போது மரத்தில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த பிறைசூடனும் சயூரியும் பிறைசூடன் சயூரியின் முன்னால் வந்து நின்றனர். உங்க காதலுக்கு சக்தி ரொம்ப ஜாஸ்தி, அதனாலதான் நீங்க சீக்கிரமாவே ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. இனி ஆபத்து நம்மளை பார்த்து ரொம்ப வேகமா வரும். நேரம் இல்ல, நீங்க கோட்டையூர் கிளம்பியே ஆகணும். உங்க போராட்டத்துல நாங்களும் உங்க கூட இருப்போம், அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இருவரும் இப்போது பிறைசூடன் சயூரியின் விழிகளிலிருந்து மறைந்து போயினர். ஆனாலும் அவர்கள் தங்கள் அருகில் நிற்பது போன்று இருவருக்கும் தோன்றியது. ஏதோ ஒரு புது பலம் தங்களுக்குள் ஊடுருவி செல்வதையும் அவர்கள் உணர்ந்தனர். அப்போது புகழேந்தியின் செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். ஏதோ எண்ணிலிருந்து வாட்ஸ்அப்பில் வீடியோ அழைப்பு வருகிறது. தூக்கு மாட்டப்பட்டு நிற்கும் சிந்து தான் டிஸ்பிளேயில் தெரிகிறாள். அதிர்ந்து போனவன் சட்டென்று அழைப்பை ஏற்றான். டேய், உன்னுடைய காதலி உனக்கு உயிரோட வேணும்னா எல்லாரையும் கூட்டிட்டு கோட்டையூர் வந்து சேரு. நீங்க யாரும் வராட்டி கூட பரவாயில்ல, அந்த பிறைசூடன் சயூரி ஜோடிய மட்டும் இங்க அனுப்பி வச்சாலும் போதும். இல்ல இவளை அப்படியே தூக்குல தொங்க விட்டுடுவோன்னு மட்டும் நினைக்காத. ஒரு 20-25 பேருக்காவது இவளை விருந்தாக்கிட்டு பிறந்த மேனியோட தூக்குல தொங்க விட்டுடுவோம். குரல் மட்டுமே கேட்டது. அது ஒரு கரகரப்பான ஆணின் குரல். வேண்டாம், சிந்து எதுவும் பண்ணிடாதீங்க, அனைவரும் ஒரே குரலில் கூற, வேண்ட புகழ், எல்லாரையும் கூட்டிட்டு திரும்பி போயிடு. நீங்க எல்லாரும் இங்க வந்தாலும் கண்டிப்பா என் உயிரை காப்பாத்த முடியாது. இப்பவே இவனுங்க என்ன கொன்னுடுவானுங்க, சிந்து சத்தமாக கூற, என்னடி இப்படி போட்டு குடுக்கற? இவ சொன்னது உண்மைதான், இவளை இப்பவே போட்டு தள்ளிடணும்ன்ற முடிவோட தான் இருந்தோம். ஆனா இனி அது வேலைக்கு ஆகாது. நீங்க இங்க வரணும்ல, சரி, நாங்க எங்க பிளானை மாத்திக்கிறோம். நீங்க கோட்டையூர் வந்து சேர்ற வரைக்கும் இவ மேல ஒரு சின்ன கீறல் கூட விழாம நாங்க பாத்துக்கிறோம். பிறைசூடன் சயூரி ரெண்டு பேரையும் எங்க கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டீங்கன்னா இவளை நாங்க சும்மா விட்டுடுறோம். இது எங்க வாக்கு. அந்த குரலுக்கு பின்னால் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. இப்ப என்ன பண்றது? பிறைசூடன் பதற்றத்தோடு கேட்க என்ன செய்வது என்று அறியாது அனைவரும் திகைத்து நின்றனர். கோட்டையூர் சென்றாலும் சிந்துவின் உயிரை காப்பாற்ற முடியுமா? அந்த குரலின் உடையவனை நம்புவது முட்டாள்தனம் என்பது அனைவருக்கும் நன்றாகவே புரிகிறது. ஆனாலும் சிந்துவின் உயிர், கடைசி நேரத்திலாவது அவளது உயிரை காப்பாற்றும் ஒரு வாய்ப்பு தங்களுக்கு அமைந்தால் அவளது உயிரை காப்பாற்றிவிட வேண்டும். ஆனாலும் சிந்துவின் உயிரும் காப்பாற்றப்படாமல் தங்கள் உயிரும் ஆபத்தில் சிக்கிக் கொள்ளுமா என்ற சந்தேகம்தான் அவர்களை பதற வைத்தது. பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.